வரவு செலவு திட்டத்தில் புலம்பெயர் பணியாளர்களுக்கு கனவு மாளிகை வாருங்கள். இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். 2019ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் புலம்பெயர் பணியாளர்களுக்கு வீட்டுக்கடன் திட்டம் ஒன்று முன்மொழியப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டு தொழிலாளர்கள் வீடொன்றினை நிர்மாணித்துக் கொள்வதற்காக என்டர்பிரைஸ் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் சிகின மாளிகை, அதாவது கனவு மாளிகை சலுகை கடன் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்து தற்போது வெளிநாட்டில் பணிபுரிவோர் இந்த கடன் திட்டத்தின் கீழ் ரூபா 10 மில்லியன் வரை 15 வருட காலத்தில் திருப்பிச் செலுத்துதல் என்ற வகையில் பெற்றுக்கொள்ளலாம். இக்கடனுக்காக வட்டி செலவினத்தில் 75% அரசாங்கம் பொறுப்பேற்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. என்று நாங்கள் பார்த்த விடயம் 2019ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் வெளிநாட்டு பணியாளர்களுக்கான வீட்டுக்கடன் திட்டம் ஒன்று முன்மொழியப்பட்டிருக்கின்றது தொடர்பான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி ஒன்றை உங்களுக்காக தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.